தன்னை சேர்ந்தவர்கள் தன்னை ஏமாற்றி விட்டார்கள், தனக்கு வஞ்சனை புரிந்தார்கள். நல்லவர்கள் போலவே நடித்து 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 இத்தனை நாள் பழகினவர்கள் சமயத்திலே தன்னை ஒதுக்கி அபாயத்திலே விட்டு விட்டு போய்விட்டார்கள் என்ற எண்ணத்தோடு கூடவே தனக்கென்றதான அன்பு நிறைந்த மனசு யாருமே இல்லையே இந்த உலகத்திலே, தனக்கு யார் யார் என்ற எண்ணத்தோடு கூடவே கவலை மிகுந்தவனாய் இந்த சுரசன் கானகம் வந்தான். கானகத்திலே யாராவது பெரியவர்களை பார்க்கலாமா? அவருடைய வார்த்தையை கேட்கலாமா? அவருடைய உபதேசத்தினால் நான் இனி எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா என்ற எண்ணத்தோடு வந்தான். அங்கே சுமேதர் என்ற மகரிஷி, அவர்தான் வசிஷ்டர் என்று சொல்லப்படுகிறதாக சொல்கிறார். அந்த சுமேதர் என்றவருடைய ஆசிரமத்திலே வந்து அந்த சுரசன் தஞ்சம் புகிற பொழுது அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு வியாபாரி, ஒரு வைசியன், பெருவணிகன் சமாதி சஞ்சலம் சூழவே, இவனைப் போலவே இந்த சுரதனைப் போலவே அந்த சமாதியும் தன்னுடைய சுற்றம், பந்துக்கள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே தன்னை ஏமாற்றி ஓட்டாண்டியாய் விரட்டி விட்டார்கள், தன்னுடைய சொத்தெல்லாம் அபகரித்துக் கொண்டு விட்டார்கள் என்ற ஏக்கத்தோடு கூடவே தன்னை ஏமாற்றி தன்னிடத்திலே எந்த விதமான அன்பும் காட்டாது இருக்கிறதால இந்த பந்துக்களுடைய கூட்டத்திலிருந்து விடுபட்டு அவனும் இந்த மகரிஷியினிடத்திலே வந்தான். இருவருக்கும் அந்த சுவேதர் அபயம் கொடுத்து உட்கார வைத்து பேசுகிறார். அப்பா, மனிதனுடைய பெருமை அதான்டா. பிராணிகளுக்கு தன்னுடைய குட்டியை வளர்க்கிறது, பட்சிகள் தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கிறது. அந்த பிராணிகள் வளர்ந்த பிறகு, பட்சிகள் வளர்ந்த வளர்ந்த பிறகு பிறகு அதனுடைய எதேச்சையாய் போய்விடுகிறது. இந்த குஞ்சுகளும் குட்டிகளும் தனக்கு பிரத்யுபகாரம் செய்ய வேண்டும் என்று அந்த பிராணிகள் எதிர்பார்க்கிறதில்லை. ஆனால் மனிதன் என்ன பண்ணுகிறான்? தன்னுடைய குழந்தைகளை பெற்று தன்னுடைய பந்துக்களோடு கூடவே பழகி அவர்களும் தனக்கு பிரத்யுபகாரம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். எதிர்பார்க்கிற போது ஏமாந்து போகிறான். லோபாது பிரத்யுபகாராய நத்வேதான் கிம் ந பஷ்யசி மகாமாயா பிரபாவேன சம்சாரஸ்திதிகாரிணகா. ஓ ஏன் இப்படி மனிதர்களுக்கு மாத்திரம், ஆறு அறிவுள்ளதான மனிதர்களுக்கு மாத்திரம் இந்த கஷ்டமா? அப்பா, நீ எதிர்பார்க்காதே, நீ செய்ய வேண்டியது உன் குழந்தைகளை வளர்க்க வேண்டிய கடமை. எதிர்பார்க்கிற பொழுது மாய மாயினால் தான் ஒவ்வொருவனுக்கும் நல்லது என்று அறிந்திருந்தாலும் அது செய்ய முடியாததான நிலை போகிறது. அந்த சக்தியை ஒவ்வொருவரிடத்திலையும் ஆக்கிரமித்திருக்கிறது. இதைத்தான் மகாமாய பிரபாவேன சம்சார ஸ்திதிகாரிணஹ. இந்த உலகத்திலே குடும்பத்திலே மற்றவர்களோடு கூடவே நாம் பழகிற போது ஏற்படுகிற நிலை எதுவோ அது சம்சாரம். அந்த சம்சாரத்தினுடைய நிலையிலே நாம் மயக்கத்தோடு கூடவே எதை எதிர்பார்த்து நாம் பயன் அடைய மாட்டோமோ அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதனாலே நொந்து கொண்டு நம்முடைய ஜென்மாவை வீணாக்குகிறோம். இந்த மனிதன் கர்ப்பவாசத்திலே தாயாருடைய கர்ப்பத்திலே அவன் தோன்றுகிற பொழுது அவனுக்கு இந்த மகாமாயா என்பதான சக்தியானது அவனை மறைக்கிறது. அது அவித்யை என்று சொல்லுகிறார்கள். மாயை மாயை வயில் தவம் வைகரி, மாமாயை மாயை வயில் தவம் வைகரி, ஓ மாயை உன்னொழி ஓராரி கோடியில் சாமான மந்திரம் சக்தி தல் மூர்த்திகள் ஆமாயவார் திரிபுரையால். மாமாயை மாயை வயிந்தவம் வைகரி, ஆள மாற்றக்கூடிய புத்தியை மாற்றக்கூடிய தன்மை இந்த உலகத்திலே வாழும்படியான ஜனங்களுக்கு ஏற்படுகிறது. அதற்கு காரணமானது சம்சார பந்தகே துரபி முக்தேர்கேது பூதா மகேஸ்வரி. உன்னிடத்திலே உள்ளதான சக்தி எவளோ அவளேதான் பராசக்தியாயிருந்து உலகத்தை பிடித்து ஆட்டுகிறாள். அவளுடைய மகத்தான சக்தியிலே மயக்கம் உண்டாகிறது. எப்படி அதிகமான வெளிச்சத்துல கூட கண் தெரியாமல் நமக்கு போகலையா? இருட்டுல தான் கண் தெரியல, ஆனால் வெளிச்சமும் அதிகமாயிருந்தாலும் கண்ணை கூசுகிறது. அதுபோல் அம்பாளுடைய சக்தியினுடைய வேகத்தினால் நம்முடைய புத்தி மயக்கம் உண்டாகிறது. ஆனால் அந்த புத்தி மயக்கத்திலிருந்து தெளிய வேண்டும் என்றால் அதற்கும் அம்பாளுடைய கிருபையைத்தான் நாம் தேட வேண்டும். எவள் சம்சாரத்திற்கு காரணமாயிருக்கிறாளோ அவளே சம்சார பந்தகே துரபி முக்தேர் ஹேது பூதா மகேஸ்வரி.
அவளே முக்திக்கும் காரணமாயிருக்கிறாள். இந்த பெருமையை உனக்கு சொல்லுகிறேன். அம்பாள் தானே வந்த அந்தந்த காலத்திலே உலகத்திலே இருக்கிற ஜனங்களுடைய கஷ்டத்தை தான் தெரிந்து கொண்டு காப்பாற்ற வருகிறாள். அவளுடைய கருணை எல்லை இல்லாதது. அவள் கண்ணால் காண முடியாதவள். அவள் பிரகாசம் விமர்சகம் என்று சொல்லாலே மகான்கள் தெரிந்து கொண்டுகிறார்கள். அவளுடைய பிரகாசம் அத்தியந்தமானது. ஆனால் அவள் நம்முடைய கண்களுக்கு படுவதற்காகவே தான் உருவம் எடுத்து வருகிறாள். உருவம் எடுத்து வருகிற பொழுது அவளுடைய எல்லையில்லாத சக்தி துஷ்டர்களையும் தீய காரியங்களையும் மகத்தான பயங்கரமாயிருக்கிறதான வேகங்களையும் தடுத்து நிறுத்தி சாது ஜனங்கள், சஜ்ஜனங்கள், தர்மத்தை பின்பற்றுகிறவர்கள், நல்லவர்கள், இப்பேற்பட்டவர்களை காப்பாற்றுவதே தன்னுடைய கடமையாய் கொண்டிருக்கிறாள் அந்த தாயார். அங்கங்கே மன்வந்தரங்களிலே நடந்ததான பெரிய சரித்திரத்தை சொல்லுகிறேன் என்று அந்த சுமேதர் என்ற மகரிஷியை ஆரம்பிக்கிறார். மாயை காரணமாயிருக்கிற பொழுது மகாவிஷ்ணுவே க்ஷீரம்போதெர்ஜடரமபிதோ தேகபாசம் பிரரோகை காலோன்மீலத் குவலயதளாத்வைதமாபாதயந்தம். திருப்பாற்கடலே சேஷசயனத்திலே படுத்து உறங்கும்படியான அந்த பெருமாளுக்கு ஏன் உறக்கம்? அவர் ஏன் தூங்குவானேன் என்றால் அவருக்கும் அந்த யோக மாய அவரை யோக நித்திரையிலேயே அமர்த்துகிறாள் அம்பிகை. அந்த யோக நித்திரையிலே அவர் தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய நாபி கமலத்திலே உண்டானவர் பிரம்மா. அந்த பிரம்மாவாலய உலகமானது படைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்திலே அந்த மகாவிஷ்ணுனுடைய இரு காதுகளிலும் வரும்படியான மேதஸ் என்றதான கொழுப்பானது அந்த இடத்திலிருந்து கர்ண மூலத்திலிருந்து அங்கிருந்து உண்டான அழுக்கிலிருந்து ரெண்டு அசுரர்கள் உண்டானார்கள். அவர்களுக்கு மது கைட்டபன் என்று பெயர். விஷ்ணுவனுடைய காதிலிருந்து உண்டானதனால் எல்லையில்லாத பலம் கொண்டவர்களாய் இருந்து அந்த பிரம்மாவையே நோக்கி தவம் பண்ணி வரம் கேட்டார்கள். என்ன கேட்டார்கள்? நாங்கள் எங்கள் மனதனால் நினைத்தால் அல்லாமல் எங்களுக்கு மரணம் வரக்கூடாது, நாங்களே மரணம் வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும், இப்படி இருந்தால் மரணம் வரலாம் என்று பிரம்மாவினிடத்திலே கேட்டார்கள். பிரம்மாவும் வரனை கொடுத்தார். பிரம்மா வரனை கொடுத்ததனுடைய பயனாக என்னாயிற்று? பிரம்மாவுக்கே ஆபத்து வந்துவிட்டது. அவருடைய பெருமை, அவரிடத்திலே இருக்க தவ நிலையை அத்தனையும் கலைத்து அவரை திண்டாட வைத்தார்கள். பிரம்மா தவிக்கிறார். ஆனால் விஷ்ணுவோ உறக்கத்திலே படுத்துக் கொண்டிருக்கார். விஷ்ணுவை எழுப்பி இந்த பாபிகளை அழிப்பதற்கு வேண்டியதான பிரார்த்தனை.